அனைவருக்கும் வணக்கம். 89 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. 908 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கென்றால் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கையெல்லாம் அவர் மீது எடுத்திருக்கிறது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான பல்வேறு பகுதிகளில் சோதனை நடந்தது. அவருக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்கள், அவருக்கு சொந்தமான தொழில் நிறுவனங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், மதுபான ஆலைகள் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய தொழிலதிபர். பெரிய தொழிலதிபர் என்றால் திமுகவினுடைய கஜானா என்று சொல்லலாம் அவர். அந்த அளவிற்கு பல ஆயிரம் கோடிகளுக்கான அதிபதி தான் ஜெகத்ரட்சகன் அவர்கள். அவருக்கு சொந்தமான பல்வேறு பகுதிகளில் சோதனை நடந்தது. அதைத் தொடர்ந்து முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. திமுகவுடைய மற்ற அமைச்சர்கள், மற்ற தலைவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாலும் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் நடத்தப்பட்ட அந்த சோதனை என்பது எல்லோரையுமே ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், கட்டுக்கட்டாக மூட்டை மூட்டையாக அவருக்கு சொந்தமான மருத்துவமனையிலிருந்து பிணவரையிலிருந்து பணம் எடுக்கப்பட்டது. அது பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெரிய பேசுபொருளாக அப்போதே மாறியது. அப்போதே பலதரப்பட்ட மக்களும் என்ன பேசினார்கள் என்றால், ஜெகத்ரட்சகன் ஒரு நேர்மையான மனிதனாக இருந்திருந்தார் என்றால், அவர் சம்பாதித்த பணம் எல்லாம் நேர்மையான முறையில் அவர் சம்பாதித்திருந்தார் என்றால், மூட்டை மூட்டையா கட்டுக்கட்டா எதுக்கு பிணவரையில் பணத்தை பதுக்கி வைக்க வேண்டும்? நேர்மையாக சம்பாதித்த பணத்தை யாருமே பதுக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் பதுக்கி வைக்க மாட்டார்கள். ஒருவேளை திருடு போய்விடுமோ என்று சிலர் பதுக்குவார்கள், அது வேறு. ஆனால் ஜெகத்ரட்சகன் போன்றவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர், சமூகத்தில் ஒரு செல்வாக்கான ஒரு நபராக அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து மூட்டை மூட்டையாக பிணவரையில் போய் பணத்தை பதுக்கி வைக்கிறார்னா ஏதோ திருட்டுத்தனம் செய்து இவர் சம்பாதித்திருக்கிறார். அப்படி இல்லை என்றால் இப்படியெல்லாம் அவர் வைத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே என்கிற கேள்விகள் எல்லாம் எழும்பியது. அன்றைக்கு அவருக்கு சொந்தமான பகுதிகளில் சோதனை நடத்திய அதிகாரிகளை மிரண்டு போய்விட்டார்கள். என்னடா இவ்வளவு சொத்தா என்று. அந்த அளவிற்கு அவருடைய சொத்து மதிப்பென்பது அதிக அளவிலே இருந்தது. ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான பல்வேறு பகுதிகளில் சோதனை நடத்தி 89 கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்கம் செய்து வைத்திருந்தது, முடக்கி இருந்தது. இப்போது அந்த சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்திருக்கிறது. எதற்காக இந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டது? எதற்காக ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு 908 கோடி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று பார்த்தால், சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தான் இந்த நடவடிக்கையை அமலாக்கத்துறை எடுத்திருக்கிறது. குறிப்பாக சிங்கப்பூர் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் ஷேர் வாங்கியிருக்கிறாராம் ஜெகத்ரட்சகன் அவர்கள். அவருக்கு அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருக்கு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அதில் வந்து ஷேர் போயிருக்கிறதா, அதை மாற்றி விட்டிருப்பதா குற்றச்சாட்டு அமலாக்கத்துறையால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த விசாரணைகள் இன்னமும் தொடர்ந்து நடந்துதான் வருகிறது. இதில் என்னன்னா, அந்த சிங்கப்பூர் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்தோடு இவர் வைத்த அந்த தொழில் ஒப்பந்தங்கள், அந்த தொழில் முறைகள் எல்லாமே ரிசர்வ் வங்கியினுடைய ஒப்புதல் இல்லாமல் நடந்திருக்கிறது. ரிசர்வ் வங்கியின் அனுமதி இல்லாமல் முறைகேடாக நடந்தது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ரிசர்வ் வங்கியின் அனுமதி இல்லாமல் பெற்றிருக்கிறார் என்றாலே அதில் அப்போது ஏதோ முறைகேடு இருக்கிறது என்பது மிக தெளிவாகவே தெரிகிறது. அதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறது. அமலாக்கத்துறை அதை எல்லாவற்றையும் கண்டுபிடித்ததற்கு பிறகுதான் அவருடைய சொத்துக்களை, முடக்கம் செய்து வைத்திருந்த சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கிறது. 908 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. நினைச்சு பாருங்க, அபராதமே 908 கோடி விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்போ ஜெகத்ரட்சகனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும், இன்னும் எவ்வளவு கோடி, எத்தனை ஆயிரம் கோடிகள் இவர் மோசடி செய்திருப்பார் என்பதை பற்றி நினைத்து பார்த்தாலே பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஜெகத்ரட்சகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர், செல்வந்தர் என்றால் ஜெகத்ரட்சகன் என்று சொல்லலாம். பல நாடுகளில் முதலீடு செய்து தொழில் செய்து கொண்டிருப்பவர் தான் ஜெகத்ரட்சகன் அவர்கள். அவரை வந்து கல்வி தந்தை என்றெல்லாம் அவருக்கு பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். ஒரு கல்வி தந்தை செய்யக்கூடிய வேலை அது. கல்வியை இலவசமாக கொடுப்பவர்களுக்கு கல்வி தந்தை என்று பெயர் வைக்கலாம். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று நம்ம வந்து பேசுகிறோம்னா, அவர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தபோது பிச்சை எடுத்து மாணவர்களை படிக்க வைத்தார். தெரு தெருவாக பள்ளிக்கூடங்களை கட்டி வைத்து மாணவர்களை இலவசமாக படிக்க வைத்தார். இலவசமாக மாணவர்களை படிக்க வைத்து அவரால் படித்த மக்கள் தான் இன்றைக்கு அதிக அளவிலே நல்ல நல்ல இடங்கள்ல இருக்கிறாங்க, நல்ல நல்ல துறைகளில் மிக உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அவரை கல்வி தந்தை என்று சொல்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது. இப்போ இவ்வளவு கோடி பணத்தை சட்டவிரோதமாக ஜெகத்ரட்சகன் அவர்கள் சம்பாதித்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு அமலாக்கத்துறையால் வைக்கப்பட்டு அவருக்கு இவ்வளவு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இவரை கல்வி தந்தை என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அவரிடம் இல்லை அவருடைய நிறுவனத்தில், அவருடைய கல்வி நிறுவனங்களில் பாடம் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இதெல்லாம் மோசடித்தனம் இல்லையா? இவரையெல்லாம் கல்வி தந்தை என்று சொல்வது இதெல்லாம் எப்படி நம்ம பார்ப்பது? இப்போ அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து இதோடு முடிந்து போவதில்லை. அபராதம் தான் விதிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக இன்னமும் விசாரணை செய்து அமலாக்கத்துறை அவர்கள் என்னென்ன ஆதாரங்களை எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார்களோ, மேலும் கூடுதலாக என்னென்ன ஆதாரங்கள் எல்லாம் கிடைக்க போகிறதோ அத்தனையும் நீதிமன்றத்தில் போய் சமர்ப்பிப்பார்கள். ஜெகத்ரட்சகன் சிறைக்கு செல்வது உறுதி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருப்பதாக தெரியல. உறுதியாக ஜெகத்ரட்சகன் அவர்கள் சிறைக்கு வெகு விரைவில் செல்வார் என்பதை எதிர்பார்க்கலாம். இதோடு இந்த சிங்கப்பூர் விவகாரத்தோடு முடிவடைகிறதா, இல்லை மேலும் அவர் மீது நிறைய வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுகள் எல்லாம் கடந்த காலங்களில் வைக்கப்பட்டது, அது குறித்த வழக்குகள், அது குறித்த விசாரணைகள் எல்லாம் என்ன நிலையில் இருக்குங்கிறது வெகு விரைவில் தெரிய வரும் என்று நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். திமுகவுக்கு பெரிய ஒரு ஆட்டம் தான் என்று சொல்லலாம் இந்த நகர்வு. அதாவது ஜெகத்ரட்சகன் திமுகவினுடைய அடிமடியில் அமலாக்கத்துறை கை வைத்திருப்பதாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெகத்ரட்சகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
கடந்த முறையும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு. இந்த முறையும் அவர்தான் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். நமக்கு இதில் என்ன வருத்தம்னா, மக்கள் இதே போன்ற நபர்களை ஏன் மறுபடியும் மறுபடியும் ஆதரிக்கிறார்கள்? தவறானவர்கள் என்று தெரிந்தே மக்கள் ஏன் அந்த தவறானவர்களே ஆதரிக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருந்து வருகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் இப்போ என்ன பதில் சொல்ல போகிறாங்க என்பதுதான் தெரியலை. நாடாளுமன்றத்திற்கு போய் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து நமக்காக குரல் கொடுத்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுவார் என்று நினைத்து அவர்கள் வாக்கு செலுத்தினார்களா என்று கேட்டால் அதுதான் இல்லை. பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால் திமுகவுக்கு வாக்கு செலுத்துவோம் என்று வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். மக்களால் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன பிரச்சனையில் மாட்டியிருக்கிறாருன்னு பாருங்க. இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற நபர்களை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தினால்தான் இந்த அரசியல் களம் தூய்மையான களமாக மாற்றப்படும், மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். இப்போ ஜெகத்ரட்சகன் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவாரா, இல்லை தன்னுடைய சொந்த பிரச்சனைக்கு, தன்னுடைய குடும்பத்தாருடைய இந்த சொந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதில் அவர் ஆர்வமாக இருப்பாரா? பாருங்க. அநேகமாக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வெகு விரைவில் ஒரு இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறாரு. ஓராண்டு காலம் ஆகியும் இன்னமும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்லலாம் என்கிற ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. அதேபோல் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவரும் எப்போது வேண்டுமானாலும் சிறைக்கு செல்லலாம் என்கிற சூழல் தான் இருக்கிறது. என்றால் அந்த குவாரி விவகாரம், மணல் குவாரி தொடங்கி கல் குவாரி விவகாரங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி வருகிறது. அறப்போர் இயக்கம் போன்ற அமைப்புகள் எல்லாம் ஆதாரங்களோடு புகார் கொடுத்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை துரைமுருகனை வெகு விரைவில் நெருங்கும் என்கிற எதிர்பார்ப்புகளெல்லாம் இருந்து வருகிறது. அதே போன்று ஆ ராசா அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் சமீபத்திலே அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டது. அமைச்சர் KKSSR, அமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்களுடைய வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருந்து வருகிறது. இதில் பல வழக்குகள் ஏற்கனவே அவர்கள் கடந்த காலங்களில் விடுவிக்கப்பட்ட வழக்குகள், அந்த வழக்குகளினுடைய விசாரணை சரியாக நடக்கவில்லை என்று சொல்லி நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து இவர்கள் மீதான அந்த வழக்குகளை எல்லாம் மறுபடியும் விசாரணைக்கு எடுத்திருக்கக்கூடிய சூழல்ல செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக யார் சிறைக்கு செல்வார் என்கிற ஒரு கேள்வி அதிக அளவிலே ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய சூழல்ல ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான இந்த சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அவருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டிருப்பது என்பது செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக ஜெகத் ரட்சகன் சிறைக்கு செல்வாரோ என்கிற கேள்விகள் எழும்பியிருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் வெகு விரைவில் வெளியே வந்து விடுவார் என்கிற மகிழ்ச்சியில் கடந்த சில நாட்களாக திமுகவினர் இருந்து வருகிறார்கள். எப்படியும் இன்னும் ஒரு சில நாட்களில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிரும்னு. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தாலும் அதோடு திமுகவினுடைய தலைவலி முடிந்து போகவில்லை. வரிசையாக உங்களுடைய தலைவர்கள் ஒவ்வொருவருடைய குடுமையும் எங்களுடைய கைகளில் இருக்கிறது. நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்வோம், எங்களை உங்களால் எதுவும் செய்ய முடியாது, ஏனென்றால் உங்களுடைய மடியில் கனம் இருக்கிறது என்கிற செய்தியை அமலாக்கத்துறை அழுத்தம் திருத்தமாக செந்தில் பாலாஜியினுடைய இந்த விவகாரத்தில் சொல்லி இருப்பதாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெகத் ரட்சகன் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நீண்ட நாள் ஆசை என்னன்னா புதுச்சேரியினுடைய முதலமைச்சராக வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக இருந்து வருகிறதா. எப்படியாவது புதுச்சேரியில் திமுக சார்பாக போட்டியிட்டு புதுச்சேரியினுடைய முதலமைச்சராகிவிட வேண்டும், வாழ்நாளில் ஒரு முறையாவது புதுச்சேரியின் முதலமைச்சராக இருந்துவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக, எண்ணமாக, விருப்பமாக இருக்கிறதாம். ஆனால் போகிற போக்க பார்த்தா அவர் ஏற்கனவே இங்கே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தொடர்வாரா இல்லை சிறைக்கு செல்வாரா என்பதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற சூழல்ல புதுச்சேரியின் முதலமைச்சராக மாறுவாரா என்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.